தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை வரும் ஜனவரி 2024 15ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழுக்கரும்புடன் ரூபாய் 1000 ரொக்கப் பணம் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. பொங்கல் பரிசு எந்த குடும்ப அட்டை வைத்துள்ளவர்களுக்கு கிடைக்கும் என்பது சார்ந்து பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 5 வகையான குடும்ப அட்டை உள்ளது. PHH என்பது முன்னுரிமை உள்ள குடும்ப அட்டை வைத்துள்ளவர்கள். PHHEAY என்பது வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்ப அட்டை வைத்துள்ளவர்கள். NPHH என்பது முன்னுரிமை இல்லாதவர்கள் குடும்ப அட்டை வைத்துள்ளவர்கள். NPHHS என்பது அரிசியை தவிர்த்து மற்ற அனைத்து பொருள்களும் வாங்கலாம். அதாவது சர்க்கரை குடும்ப அட்டை வைத்துள்ளவர்கள். NPHHSNC என்பது ரேஷன் கடையில் எந்த ஒரு பொருளும் கிடைக்காது. ஒரு அடையாள அல்லது முகவரி சான்றாக மட்டுமே பயன்படுத்த முடியும். இதில் PHH, PHHEAY, NPHH ஆகிய 3 வகையான குடும்ப அட்டை வைத்துள்ளவர்களுக்கு பொங்கல் பரிசு கிடைக்கும். சர்க்கரை குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு கிடையாது. தமிழகம் முழுவதும் ஜனவரி 2024 10ஆம் தேதி முதல் தொடங்கி ஜனவரி 2024 13ஆம் தேதி வரை பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்படுகிறது. விடுமுறை நாளான ஜனவரி 2024 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அனைத்து ரேஷன் கடைகளும் செயல்படும். பொதுமக்கள் தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள டோக்கனில் குறிப்பிடப்பட்டுள்ள நாள் மற்றும் நேரத்தில் ரேஷன் கடைகளுக்கு சென்று பொங்கல் பரிசை பெற்றுக் கொள்ளலாம். ஜனவரி 2024 10ஆம் தேதி முதல் ஜனவரி 2024 13ஆம் தேதி வரை டோக்கன் பெற்று பொங்கல் பரிசு தொகுப்பு பெறாதவர்களுக்கு ஜனவரி 2024 14ஆம் தேதி வழங்கப்படும். பொங்கல் பரிசு தொகுப்புடன் இலவச வேட்டி சேலையும் வழங்கப்பட்டு வருகிறது. பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தால் அரசுக்கு ரூபாய் 2436 கோடி செலவினம் ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள், இலங்கை தமிழர் முகாம்களில் வசிப்பவர்கள் என 2,19,71,113 கோடி பேர் பயன்பெறுவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.